ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. மகாலட்சுமி யோகம் இருக்குது. ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. அடுத்த வருகிற நாட்கள் மிக நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு குரு பார்வை வருது. அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே மிகச் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் சில வழிபாடுகளை பரிகாரத்தை பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தீபாவளிக்கு பின்னாடி மிகச் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரியா நேர்களே, தீபாவளிக்கு பின்னாடி வருகிற நாட்கள் நல்லது ஒரு ஏற்றமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தீபாவளி இந்த வருட தீபாவளி வந்து மிகச்சிறப்பான தீபாவளியாக பார்க்கப்படுகிறது. தீபாவளி அன்று பார்த்தோம்னா ராசிக்கு கிரக நிலைகள் வந்து நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. ராசிக்கு ராசியில் வந்து சனி பகவான் இருந்தாலும் அவர் வந்து சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு. ஒரே நேரத்தில் குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ ராசி வந்து வலுப்படுது. ராசி வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது மிகச்சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் தீபாவளி நடக்குது. அருமையான அமைப்பு. சரியாக சந்திரன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறாங்க. அஞ்சு குடையவன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சரியா நேர்களே, சதுர்த்தி திதி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அது சதுர்திசி, அதாவது எப்படி அமாவாசைக்கு முத நாள், அமாவாசை விட்டு தான் தீபாவளி வரும். அமாவாசைக்கு முத நாள், அமாவாசை வந்து இருபத்தொன்னாந்தேதி வருது, தீபாவளி இருபதாம் தேதி வருது, அக்டோபர் இருபது. ரைட் நேயர்களே. ஸோ தீபாவளி முன்னிட்டு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சந்திரனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்கும். வளர்பிறை சந்திரனாக நல்ல நிலையில் நோக்கி போகிறாரு. ஸோ தீபாவளி முன்னிட்டு மீனராசி நேயர்களுக்கு பெரிய ஒரு காராகரகத்திலிருந்து வெளியே வரீங்க. மிகச்சிறப்பாக இருக்குது. குரு சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. அஞ்சு ஏழு பஞ்சமஸ்தானத்திலும் ஏழாம் இடத்துலையும் குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே, ராசி குடியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. நல்லா இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வத்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வம் வந்து அடையாளம் காட்டும், நான் இங்கே தான் இருக்கிறேன்னு உங்களை அடையாளம் காட்டும். அதனால் வந்து உங்களுக்கு தகப்பனார் வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும். குடும்பத்தில் தாயுடைய ஆதரவு இருக்கும். வண்டி வாகனம் டிராவல் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அந்த தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் நல்லாயிருக்கும். அவங்களோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். தம்பி தங்கச்சியால் நல்லா குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. தாய் வழியில் பணம் இருக்கும். சரியா, தாய் வழியில் வரவு இருக்கும். தாய் மாமனுடைய ஆதரவு இருக்கும். மாமன் முறையிலிருந்து எதனாச்சும் காசு பணம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் சரி, தீபாவளி பின்னாடி ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை, யோகமான வாழ்க்கை இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க ஏழரை சனியில் இருக்கோமா சார்? இருக்கிறீங்க. நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து வக்கரகதியில் தான் இருக்குது, பின்னோக்கி தான் இருக்கிறாரு. கொஞ்சம் நிபந்தனைக்குட்பட்ட செலவுகள் இருக்கும். செலவுகள் உட்பட உங்களுக்கு மற்றபடி நல்லாயிருக்கும். சரியா? செலவுகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் வீக்காகுது. பன்னெண்டாம் இடம் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவு செலவுகளை கட்டுப்படுத்தணும். நிறைய விரயமாகும், அலைச்சல் இருக்கும், தூக்கம் கெட்டு போகும், உடல் நலத்தை பார்த்துக்கணும். சரியா? நைட்டில் தூக்கம் கெட்டு போகும், உடல் நலத்தை பார்த்துக்கணும். வயதானவர்கள் ஒரு அறுபது வயதில் இருக்கிறவங்களாம் டயத்துக்கு மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்கிருங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சுப தொடர்பு இல்லை. ராகுக்கு வந்து அடுத்து செவ்வாய் தொடர்பு தான் வருது. சரியா? வருகிற இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அயன சயனம் போகும், அலைச்சல் டென்ஷன் இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எதையும் சமாளிப்பீங்க, எதையும் தாங்க இதயமாக இருப்பீங்க, நல்லாயிருக்கும். அஷ்டலட்சுமி யோகமும் சிவயோகமும் கூடி வருது. சரியா? ச சுக்கிரன் சனி பகவானை பார்க்குறது அஷ்டலட்சுமி யோகம், குரு சனி பகவானை பார்க்குறது சிவயோகம். ஸோ சிவயோகமும் அஷ்டலட்சுமி யோகமும் சேர்ந்து வருது, மிக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்லதான். சரியா நேர்களே? ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் ராசியும் பார்ப்பார். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், மூத்த சகோதரர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். அக்கேஷனலாக சில பேருக்கு இருதார வாய்ப்புகள் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கொண்டு போவீங்க, லைஃப்பை நல்லா கொண்டு போவீங்க. ராசிக்கு ஏழாம் இடம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. ஸோ பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால புதன் அங்கே தான் இருக்கிறாருன்னு அர்த்தம். டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் புதனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தோம்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, எதையுமே வந்து நிறைவாக இருக்கும், நிறைவாக இருக்கும். நிறைவு ஒன்று தான் நிரந்தரம் அப்படின்னு சொன்ன மாதிரி எதுலையுமே நிரந்தரமாக இருப்பீங்க, நிறைவாக இருப்பீங்க. திட்டமிட்ட காரியத்தை சரியான நேரத்தில் செய்வீங்க. முடிந்த அளவுக்கு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு இருக்கும். மனதில் ஒரு தெளிவு இருக்கும், அமைதி இருக்கும். முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு சிறந்த காலகட்டம். அதனால் வாழ்க்கையில் எதுவும் முக்கியமான முடிவு இருக்கணும் அப்படின்னா மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதுபோக வந்து உங்களுக்கு நான் ஒரு இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், வழிபாடு சொல்கிறேன், முக்கியமான ஒரு அம்சத்தை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நான் பலனை சொல்லிட்டு கடைசியில் கொஞ்சம் அந்த பரிகாரத்தை சொல்கிறேன் நான். சரியா நேரில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன் நான். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லி அப்பப்போ க்ளோஸாக அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். நண்பர்கள், சொந்த பந்தம், குடும்ப உறுப்பினர்களால் ஆதரவு இருக்கும். அதனால் மன மகிழ்ச்சி இருக்கும். நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்துவீங்க. புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். சரியா? அதனால் வாய்ப்பில் விட்டுறாதீங்க. இந்த வாய்ப்பு வந்தாலும் அது நல்லபடியாக உங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு எதனாச்சும் ஒரு திட்டங்கள் போடுறதா இருந்தால் பெரியவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பிளானிங்காக போயிட்டு இருக்குது, போயிட்டு இருக்கட்டும். தொழில் வியாபாரத்தில் போயிட்டுருக்கு, ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது, நல்லபடியாக இருக்கட்டும். புதுசாக எதுவும் மாற்றணும், தொழில் அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்து எதனாச்சும் ஆரம்பிக்கணும் அப்படின்னா பெரியவங்ககிட்ட ஆலோசனை பண்ணிக்கோங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு உடல் சோர்வு இருக்கும். பன்னெண்டாம் இடம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஏன்னா குரு பார்வையிலேருந்து வெளியே போகுது. ஸோ அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே உடல் நலத்தை பார்த்துக்கணும். சோர்வு இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூக்கம் கெட்டு போகும். சரியா? சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் வரலாம். ஓய்வு அவசியம். சரியா? அயனசேன போகம் ச போகம் பாதிக்கப்படுறதுனால ஓய்வு அவசியம். புதுசாக திருமணமானவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? தாம்பத்திய விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சமச்சீரான உணவு எடுத்துக்கணும். சரியா? நடை உடை பயிற்சிக்கு ஏற்ற மாதிரி சீராக சாப்பாடு எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பாடு எடுக்கணும். சும்மா நிறைய சாப்பிட்டுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. சரியா? அதனால் சாப்பு உடல் உழைப்பும் இருக்கணும், உணவும் இருக்கணும். உடல் உணவு உண்ற உணவும் உடல் உழைப்பும் ஈவனாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை தான் சமச்சீரான உணவு முறை அப்படிம்பாங்க. ஸோ மன அழுத்தம் இருக்கும். மன அழுத்தம் பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்படுறதுனால மன அழுத்தம் இருக்கும். அதனால் யோகா யோகா தியானம், அமைதியான சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. சாயந்தரம் நேரம் எங்கேனாச்சும் பிக்னிக் வாக்கிங் போயிட்டு வாங்க. கொஞ்சம் காத்தாட வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா மனசில் வந்து ஒரு சோர்வு இல்லாமல் இருக்கும், மன அழுத்தம் குறையும். சரியா? டிப்ரெஷன் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டிப்ரெஷனை ஏற்றுக்காதீங்க. செவ்வாய் நிலைப்பாடு, செவ்வாய் வந்து அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. தாப்பனார் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. செவ்வாய் பயிற்சிக்கு அடுத்து நான் வீடியோ போடுறேன். அது வந்து அக்டோபர் இருபத்தஞ்சுக்கு மேலே தான். நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். கையில் ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லா இருக்கும். எதிர்பாராத பணம் வரும், பணம் வரும் வரும் அதில் லாபம் இருக்குது. அதுபோக முதலீடுகளை பற்றி சிந்திப்பீங்க. கையில் இருக்க காசு எதனாச்சும் முதலீடு பண்ணலாமா, சேவிங்ஸ் பண்ணலாமா அப்படின்னு சிந்திப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேவையில்லாத செலவுகள் இருக்கும். அதனால் யாராச்சும் கடன் வாங்கலாமா, ரொட்டேஷன் பண்ணலாமா அப்படி செலவுக்கு வரும். தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா நேயர்களே, தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய் பார்வை இருக்குது. ஆனால் புதன் பார்வை இருக்கனால நிதி நிலைமை நல்லா இருக்கும். இருந்தாலும் கடன் படுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஸோ கடன் முடிஞ்சளவு கடனை குறைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஆனால் வாங்கும்போது கொடுக்குற அமைப்பை ஏற்பாடு பண்ணிக்கணும். நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினோம்னா அதை எப்படி திருப்ப திருப்பி கொடுப்போம், அது கொடுக்குறதுக்கு நம்மக்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, இதெல்லாம் இது பண்ணிட்டு தான் வாங்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு வாங்கக்கூடாது. விரலுக்கேற்ற வீக்கம். நம்மளால் எவ்வளோ திருப்பி கொடுக்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை தான் வாங்கணும். சரியா? இப்போ ஆயிரக்கணக்கில் வாங்கினோம்னா நம்மக்கிட்ட பணம் வரணும். சரியா? லட்சக்கணக்கில் வந்தால் தான் ஆயிரக்கணக்கில் வாங்க முடியும். நம்மக்கிட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டு ஆயிரக்கணக்கில் தான் நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஸோ கவனமாக கையாளணும். சரியா நேயர்களே? கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இடையில டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கவனமாக பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக கையாள வேண்டும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நிதி திட்டமிடல் அப்படிம்பாங்க. ஃபினான்ஸ் பொசிஷனை வந்து திட்டமிடணும், பிளானிங் பண்ணணும். அரசாங்கம் அரசாங்க விஷயத்துல இருந்து ஆதாயம் இருக்கும். அரசாங்க விஷயங்கள் நல்லபடியாக முடியும். அரசாங்க விஷயத்தில் ஆதாயம் இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக முடியும். அதே மாதிரி சமாளிப்பீங்க, எதையும் சமாளிக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நான் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதினொன்று பூராட நட்சத்திரம். ஒரு ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வருவார், சுக்கிர கேந்திரமாக இருப்பார். அன்றைக்கி காலையில் எட்டு டு ஒம்பது ஒரு பூஜை பண்ணிடுங்க. அதாவது மீனராசிக்கு வந்து தைரியலட்சுமி, மீனராசிக்கு வந்து தைரியலட்சுமி தான் எப்போயுமே துணையாக இருப்பாள். தைரியலட்சுமி படத்தை இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். வீ வேணுங்கிறவங்க என்கிட்ட கேட்டுக்கோங்க. அன்றைக்கி வந்து தைரியலட்சுமி யோக கணபதி ரெண்டு பேரும் வச்சு ஒரு பூஜை பண்ணிடுங்க. யோக கணபதி படம் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன் மீனராசிக்கு. அது அந்த படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா யோக கணபதியும் தைரியலட்சுமி படத்தையும் அனுப்புவேன். அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடு பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. வருகிற இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதினொன்று செவ்வாய்க்கிழமை அருமையான நாள். சரியா நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது, மிகச்சிறப்பு, நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல சந்திரன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார்.
சுகம் நல்லா இருக்கும். குடும்பம், வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணிடுங்க. இன்றைக்கி லட்சுமி பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி தேதிக்கு பள்ளியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வந்து வெள்ளை கலர் பள்ளியை பார்த்தீங்கன்னா கோடிகள் குவியும். என்ன சார் கோடிகள்னு ஈஸியாக சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ மீனராசியில் எத்தனை பேர் கோடீஸ்வரராக இருக்கிறாங்க, எத்தனை பேர் லட்சாதிபதியாக இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, சில பேர் கஷ்டப்படுறாங்க. சரியா? நாலு சம்பளத்துக்கு இருக்கிறாங்க, மாத சம்பளத்துக்கு இருக்கிறாங்க, பெரிய பெரிய மில்டி மின் மல்டி மின்னர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பணக்காரர் இருக்கிறாங்க, கோடீஸ்வரன் இருக்கிறாங்க, முதலீட்டாளர் இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி, என்ன தசை நடந்தாலும் சரி, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, இந்த திசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இருபத்தெட்டு பதினொன்று இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐப்பசி பதினொன்று காலையில் எட்டு டு ஒம்பது மகாலட்சுமி பூஜை வீட்டில் பண்ணிடுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் சொன்ன விநாயகர் படத்தையும் லட்சுமி படத்தையும் தொடச்சிருங்க. பன்னீர் வச்சு தொடங்க. பன்னீரை கொஞ்சம் தொட்டுக்கிட்டு படத்தை தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் வைங்க. லட்சுமிக்கு வந்து மல்லிகை அல்லது முல்லை வைங்க. நறுமண பொருளை வச்சுருங்க. கெண்டியில் வந்து தண்ணி வைங்க. கெண்டியில் தண்ணி, சுத்த தண்ணியை வச்சுட்டு அதில் என்ன போடணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இப்போ நீங்கள் வைக்கலாம். அருகம்புல்லையும் மல்லிகைப்பூயும் போடலாம். ஏன்னா நறுமண பொருட்கள் போடலாம். லட்சுமிக்கு வந்து மல்லிகை அல்லது முல்லை போடலாம். ஸோ மல்லிகைப்பூ ஈஸியாக கிடைக்கும். அதனால் அருகம்புல்லும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். சரியா? அதனால் அருகம்புல்லையும் மல்லிகைப்பூயும் கெண்டியில் போட்டுருங்க. போட்டுட்டு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவமயம் அருள்மு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தா வித்மகி வக்ரதுண்டா தீமகி தந்தோ மந்த பிரசோதயாத். மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீம் கணுதேவ நமக. விக்னேஸ்வரா போற்றி, கணநாதா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கல் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேல முகத்தனை போற்றி, வேலவனுக்கு முத்தவனை போற்றி, சித்தி புத்தி வினையா போற்றி, சர்வசக்தி வினையா போற்றி, வினைதற்கு முக்கிய சிவனை போற்றி, வல்லப கணபதியை போற்றி, வன்னிமரத்து கண்ணாதா போற்றி, வளம்பெரு வினையா போற்றி, சர்ப்ப வினையா போற்றி, மூசிய வினை முதப்பொருளை போற்றி. ஏன்னா இப்போ விநாயகர் நாமத்தை சொல்றது நல்லது. அன்றைக்கி வந்து வாஸ்து நாள், செவ்வாய்க்கிழமை, பிருகு மங்கள யோகம் கிடைக்கும். பிருகுனா என்ன? சுக்கிரன், மங்களம்னா செவ்வாய். ஸோ பிருகு மங்கள யோகத்தோட உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் சகல சம்பத்தும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி நவநீதம் வீட்டில் குடியிருப்பாங்க. ஆறாம் இடத்துல கேது நல்ல பலங்களை கொடுப்பார், தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார். நாள்பட்ட வீதியில் வியாதியில் இருக்குங்க, எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். சிம்ம கேதுவாக இருக்கனால அரசாங்க சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள் நல்லபடியாக இருக்கும். ஸோ விநாயகர் ம விநாயகரோட மந்திரத்தை சொல்லிட்டு விநாயகர் கும்பிடுங்க. அடுத்து அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி மந்திரம் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிறேன். நான் வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. சமஸ்கிருதத்தில் இருக்கும். சரியா? நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பகுதுமே சதா, இதை சொல்லுங்கள். தெரியாதவங்க வந்து அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரைவலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வரலட்சுமியை போற்றி, சந்தானம் லட்சுமி போற்றி, மகாலட்சுமி போற்றி, தைரியலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லி முடிங்க. உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கணும். அதாவது அஷ்டலட்சுமி இருக்கணும்னா அங்கே தைரியலட்சுமி இருக்கணும். தைரியம் இருக்கிற இடத்துல எல்லாமே இருக்கும். துணிவே துணை சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து அன்று முதல் ஒரு தைரியம் பிறந்துடும். எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகும், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
இந்த நேரம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பசும்பால் நாட்டு சக்கரை வச்சுருங்க. பசும்பாலை சுடு பண்ணி நாட்டு சக்கரை போட்டு நெய்வேத்தியத்துக்கு வச்சுருங்க. பூஜை முடிஞ்ச பிறகு வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்ருங்க. இந்த பூஜை பண்ணி முடிச்ச உடனே வீட்டில் வெள்ளை கலர் பல்லி, இல்லைன்னா வெள் வெளிர் மஞ்சள் நிற பல்லி. சில வீட்டில் வெள்ளை கலர் பல்லியே தெரியும், அது அவங்க வீட்டில் கொடுத்து வச்சவங்க வீட்டில் தான் வெள்ளை கலர் பல்லி இருக்கும். மகாலட்சுமியோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கிற வீட்டில் வந்து வெள்ளை கலர் பல்லி இருக்கும். அதை கவுளின்னு சொல்லுவாங்க. வெள்ளை கலரில் நீளமாக இருக்கும். அதே நேரத்தில் வெளிர் மஞ்சள் நிறத்துலையும் பள்ளி பல்லி இருக்கும். அது மரப்பள்ளி கிடையாது, வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்த ஐவரி கலரில் இருக்கும். அந்த பள்ளியை நீங்கள் அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது இருபத்தெட்டாம் தேதி அல்லது இருபத்தொம்பதாம் தேதி. இருபத்தொம்பதாம் தேதி காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பூஜை முடிச்ச அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கிண்டியில் உள்ள தண்ணி, அதை நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தெளிச்சிருங்க. ஒரு நாள் முழுக்க அந்த பூஜை அறையிலே இருக்கணும். அந்த மல்லிகைப்பூவும் அருகம்புல்லும் போட தண்ணி அப்படியே பூஜை அறையிலே இருக்கணும். காலையில் பண்ணது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் மறு பூஜை பண்ணும்போது அந்த பூஜையில் பூஜை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சிருங்க. டாய்லெட் பாத்ரூமை தவிர மற்ற இடத்துல கார்னரில் தெளிங்க. நாலு மூலையில் கார்னரில் தெளிங்க. ரெண்டு செவர் சேர இடத்துல பாட்டத்தில் தெளிங்க. சரியா? ஓம் அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி தாயே நமக அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் தெளிக்கும் போது மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் வீட்டில் பள்ளியில் பார்க்கும்போது மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. சரியா? லட்சுமி தாயே போற்றி, தைரியலட்சுமியை போற்றி அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்வம் பெருகும். வீட்டில் ஒரு மாற்றம் இருக்கும். பணம் வருதோ இல்லையோ ஆள் நல்லா இருப்பீங்க. அன்னைக்கு தேதிக்கு நல்லா இருக்கும். நாளை பொழுது நல்லபடியாக இருக்கும். நினைக்கிறது நல்லபடியாக இருக்கும். முடியாதவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சரியா? இப்போ வந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. கணவனுக்கு பிரச்சனை இருக்குது, லைஃப் பார்ட்னருக்கு பிரச்சனை இருக்குது, நண்பர்கள் விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, அக்கம் பக்கத்தில் பிரச்சனை இருக்குது, சொந்த பந்தத்தில் பிரச்சனை இருக்குது, சரியா? கூட்டு தொழிலில் பிரச்சனை இருக்குது, ஷேர் மார்க்கெட்டில் பிரச்சனை இருக்குது, இன்டகிரேஷனில் பிரச்சனை இருக்குது, யாருக்கிட்டையும் சேர்ந்து போக முடியல. இப்படி சில பிரச்சனைகள் இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து அந்த தைரியலட்சுமியும் யோக கணபதியை கும்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயே செஞ்சுட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். நான் ஒரு ஜோதிடர் இருப்பினும் நான் ஒரு சின்ன ஆன்மீக பத் ஆன்மீக சிந்தனையாளன், சிறந்த பக்தன். நல்லா சாமி கும்பிடுவேன். நான் பூஜை புனஸ்காரம் பண்ணுவேன். ஒரு நாள் ரெண்டு தடவை பண்ணுவேன். முக்கியமான நாள் அன்றைக்கி கோயிலுக்கு போவேன். முகூர்த்த நாள் குறிப்பேன். முகூர்த்த நாள் வந்து திருமணத்தை தான் முகூர்த்த நாள் குறிக்கணும் கிடையாது. தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கும் சில முகூர்த்த நாள் இருக்குது. இன்றைக்கி இந்த நேரம் இந்த கிழமை பண்ணினோம்னா நமக்கு வந்து அந்த தெய்வத்தோட சக்தி கிடைக்கும். சரியா? இந்த பிரபஞ்சத்தில் அந்த அந்த நே அந்த இது கரெக்டாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் அந்த நட்சத்திரம், அந்த கிரகம், அந்த ராசி எல்லாமே நல்லபடியாக இருக்கும். சுக்கிரனுக்கு நா நாலாம் இடத்துல சந்திரன் பூராட நட்சத்திரத்தில் சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோல் குரு வீட்டில் இருக்கிறார். உச்ச குரு வீட்டில் நேரம் இருப்பார். உச்ச குரு வீட்டில் சந்திரன் இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் இருப்பார். உங்கள் ராசிக்கு விஷ்ணு சக்கரத்தை விஷ்ணு சக்கரத்தில் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், மகாலட்சுமியுடைய நட்சத்திரத்தில் சந்திரன். சந்திரன் வந்து சக்தி வடிவமானவன். ஸோ இப்படி ஒரு அம்சத்தில் அந்த நேரம் அந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? இவ்வளோ தான் சொல்ல முடியும். சரியா? ரொம்ப விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை நம்பி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்பிக்கை தான் நடராஜன். செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். நிறைய நேரம் செய்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. என்கிட்ட அந்த ஃபோட்டோ இமேஜ் வாங்குறாங்க வாட்ஸ்அப்பில், ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும். அங்கிட்டுக்கிட்ட அலைய வேணாம். மீனராசியில் ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருக்கிறீங்க, சிக்கலில் இருக்கிறீங்க.
இந்த இந்த பூஜையை நான் சொல்கிற அன்றைக்கி வீட்டில் செஞ்சிருங்க, தாய்மார்கள் செஞ்சிருங்க. இருபத்தெட்டாம் தேதி காலையில் எந்திங்க, கணவனை எதிர்பார்க்காதீங்க, பெண்கள் செய்யுங்க. இந்த வீடியோ கேட்குற ஆண்கள் உங்கள் மனைவி கிட்ட சொல்லுங்கள், ஏம்மா இன்றைக்கி இந்த காலையில் இந்த பூஜையை பண்ணிருன்னு. என்ன ஒன்றும் கிடையாது, மல்லிகைப்பூ அருகம்புல் அவ்வளோதான். சரியா? வீட்டில் ப லட்சுமி படத்தை துடைக்க போகிறீங்க. ஒன்று நான் என்கிட்ட ஃபோட்டோ வாங்குங்க, ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன் நான். சரியா? சாஃப்ட் காப்பி கொடுப்பேன், அது பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், லேமினேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்தையும் லட்சுமி படத்தையும் தொடச்சி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன படம் இருக்கோ அதை செய்யுங்க, போதும். சரியா? தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு சம்பிரதாயத்தை தான் இதை கும்பிடுங்க அப்படிங்கிறோம். சரியா? மற்றபடி நம்ம வந்து வீட்டில் இருக்க தெய்வத்தை கும்பிடலாம். இப்போ சூரசம்ஹாரம் அன்றைக்கி எல்லாருமே திருச்செந்தூர் போகிறாங்க. சில பேர் அவங்கவுங்க ஊரில் உள்ள கோயிலில் முருகன் கோயிலில் உள்ள சூரசம்ஹாரத்தை பார்க்குறாங்க. சில பேர் வீட்டிலேயே முருகப்பெருமானை கும்பிட்டுருவாங்க. அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற நேரத்தில் வீட்டிலேயே முருகப்பெருமானை கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. ஸோ நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் பூஜை கொள்ள வரா பராபரமே. நம்ம நெஞ்சம்தான் கோயில், நின்ன இடத்துலேயே தெய்வத்தை கும்பிடலாம். ஓகே நேர்களே, நைவேத்தியத்துக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் அந்த வெள்ளைப்பாலை வச்சு கும்பிடுங்க. பால் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம், சர்க்கரை வந்து சுக்கிரன். எல்லாம் கரெக்டாக வந்துருச்சா? எல்லா சக்தியும் சேர்ந்து வரும் உங்களுக்கு. சரியா நேர்களே? ஸோ பாலில் வந்து லட்சுமி இருக்கா, சாரி பாலில் சந்திரன் சக்தி இருக்கா, நாட்டு சர்க்கரையில் வந்து லட்சுமி இருக்கா. நீங்கள் சொல்கிற நாமத்தில் வந்து சரஸ்வதி வந்துடுவா. அந்த லட்சுமி நாமத்தையும் விநாயகர் நாமத்தையும் அதுபோல் உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வம் எல்லா நாமத்தையும் சொல்லுங்கள். சரியா? குலதெய்வத்தை சொல்லலாம். இந்த வீடியோவை கேட்குறவங்க இந்நேரம் வந்து உங்கள் குலதெய்வத்தை டைப் பண்ணுங்கள். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். குலதெய்வத்தோட அனுக்கிரகம் உங்களுக்கு அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். ஸோ குலதெய்வத்தை சொல்லுங்கள், சார் என்னோட குலதெய்வம் இது, குலதெய்வத்தை நாமத்தை சொல்லி போற்றி போற்றின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். சில வீடியோவில் நல்ல தகவலை கேட்கும்போது அதே நேரத்தில் நம்ம டெக்ஸ்ட் பண்ண வச்சுக்கோங்களேன், கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்கும். சரியா? பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி நமக்கு வந்து கூடுதலாக சில சில பெனிஃபிட் கிடைக்கும். ஓகே, இதை கண்டிப்பாக நீங்கள் இருபத்தெட்டு இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செஞ்சுருங்க. அன்னைக்கு பள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல விதமான நன்மை இருக்கும். சரியா? பணம் பல வகையில் பெருகும். அது ஆயிரமோ லட்சமோ கோடியோ உங்கள் அலோகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல விதமாக பார்த்துக்கோங்க. சரி சார், இப்போ பலன்கள் கூடுதலாக எப்படி சார் இருக்குது அப்படின்னா, மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க, கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கவனம் இருக்கணும். சரியா? படிக்கிறதுலும் சரி, கேட்கறதும் சரி, பேசுறதும் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள், ஆராய்ச்சி துறை ஈடுபடுறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அதில் முயற்சி இருக்கும். நேரத்தை வீணடிக்காமல் டைம் டேபிள் படி படிங்க. சரியா? அதே மாதிரி தேர்வுகளுக்கெல்லாம் நல்லபடியாக ரெடியாகுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் விஷயத்தை நல்லபடியாக கற்றுக்குறவங்க, ஆர்வமாக இருப்பீங்க. புதுசாக எதாவது சில விஷயங்கள் கற்றுக்கிறது ஆர்வமாக இருப்பீங்க. அது மூலயமா ஆதாயம் இருக்கும். தொழில் வியாபாரம் எப்படி சார் இருக்கும்னா அப்படின்னா, வேலை செய்து வருவர்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல வந்து சகா ஊழியர்கள், உங்கள் கூட வேலை பார்க்குற சப்பார்டினேட் ஹையர் ஆஃபீஸருடைய ஆதரவு இருக்கும், சப்போர்ட் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி வேலை மாற்றத்துக்காக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல லாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரைய நாட்கள் நல்லா இருக்கும். தீபாவளிக்கு பின்னாடி வருகிற நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து வியாபாரம் விருத்தி அடையும். சரியா நேர்களே? அதுபோல் கூட்டாளிகள், பங்குதாரர்கள் இவங்ககிட்ட இருந்து வந்த சிக்கல்லாம் சரியாயிரும். இவங்ககிட்ட இருந்த பிரச்சனைகள், சில கான்ட்ரவர்ஷன் எல்லாம் ஷார்ட் ஷார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு போவீங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். சரியா நல்ல நேயர்களே, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சார்ந்த விஷயத்தில் தைரியமாக முடிவெடுங்க. தைரிய லட்சுமியை கும்பிட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலும் தைரியமாக முடிவெடுப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வந்துருச்சா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்கள் யோசனை கருத்துக்கள் ஏற்கப்படும். நீங்கள் ஒரு யோசனை சொன்னீங்கன்னா குடும்பத்தில் மற்றவங்க ஏற்றுக்கிறவங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆல் பர்ஃபார்மாக இருப்பீங்க, ப்ராம்ப்டாக இருப்பீங்க. குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும். சரியா? குடும்ப உறவுகள் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. உறவுகள் இனிமையாக இருக்கும், சீராக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை பாசப்பணிப்பு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசபாசமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. காதல் நல்லபடியாக இருக்கும், புரிதலும் இருக்கும், அந்யோன்யமும் இருக்கும். ஸோ காதலில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். திருமணம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண உறவு நல்லபடியாக வரும். அடுத்த வருட காலகட்டத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மீன ராசிக்கு சில ராசிகளை சேர்க்கக்கூடாதுன்னு. அந்த ராசியை சேர்க்காதீங்க. சனி பகவான் ஆதிக்கம் உள்ள ராசிகளை சேர்க்காதீங்க. வரன் பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், நல்ல ஜோசியர்கிட்ட கேளுங்க. திருமணம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். திருமண அலையன்ஸும் நல்லபடியாக முடியும். கண்ணுக்கு லட்சணமான கணவன் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுபோது பெற்றவர்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு உணவு இருக்கும். பெற்றவர்களுக்கும் குடும்பத்துக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். பெற்றோரோட ஆசி கிடைக்கும், பெரியவரோட ஆசியும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க. அது வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மனநிறைவு தரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, மிகச் சிறப்பாக இருக்குது. நல்ல மன இது பண்ணுங்க, மன அமைதிக்கு வந்து தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. சரியா? நிம்மதியாக இருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த இருபத்தெட்டாம் தேதி அந்த பூஜையை பண்ணிருங்க, வீட்டில் பண்ணிருங்க. கண்டிப்பாக வீட்டில் பண்ணுங்கிறது மிகச்சிறப்பு. சார் வீட்டில் நேரம் காலையில் எட்டு டு ஒம்பது பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, கொஞ்சம் வேலை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எட்டு டு ஒம்பது பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிருங்க. சரியா? பெருமாள் கோவிலுக்கு போய் கும்பிட்டு வந்துருங்க. சார் பெருமாள் கோவில் இல்லைன்னு சொல்கிறாங்க, விநாயகர் கோவிலுக்குனாச்சும் போயிருங்க. சரியா? விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்திட்டு கும்பிட்டு வந்துருங்க. சரியா? நான் எதுக்கு விநாயகரை சொல்கிறேன்னா, வழி இல்லாதவங்க விநாயகரை தான் கும்பிடணும். அதான் வழிவிடு விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? விநாயகர் எல்லாத்துக்கும் வழி விடுவார். விநாயகரை கும்பிட்டாலே எல்லாத்தையும் கும்பிட்ட மாதிரி தான். சக்தி சிவம் எல்லாத்தையும் கும்பிட்ட மாதிரி தான். அந்த விநாயகரை கும்பிட்டுருங்க. சரியா? விநாயகரை கும்பிடும்போது லட்சுமி கணபதியே நமகன்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஏன்னா லட்சுமி விநாயகரை நினைக்கிறோமா, அதனால் முடியாதவர்கள் விநாயகர் கோவிலுக்கு போகிறவங்க லட்சுமி கணபதியே நமக. விநாயகருக்கு வந்து எத்தனையோ கணபதி இருக்குது. சரியா? சக்தி கணபதி, லட்சுமி கணபதி, வித்யா கணபதி, இப்படி நிறைய இருக்குது. வித்யானா சரஸ்வதி, சக்தினா ஆதிபராசக்தி, லட்சுமினா அஷ்டலட்சுமி. ஸோ லட்சுமி கணபதியே நமகன்னு சொல்லிட்டு விநாயகரை கும்பிட்டு வந்துருங்க. முப்பெரும் தேவிகளும் விநாயகருக்கு அருள் பண்ணுவாங்க. விநாயகர் ஒருத்தர் தான் முப்பெரும் தேவிகளும் அருளப்பட்டவர். சரியா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் விநாயகரையும் கும்பிட்டு வரலாம். பக்கத்தில் பெருமாள் இருந்தால் பெருமாளை கும்பிட்டு மகாலட்சுமி தாயை கும்பிட்டு நீங்கள் வேலை வெட்டிக்கு போகலாம். வீட்டில் செய்கிறது சிறப்பு. முடியாதவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து வீட்டில் வெள்ளை கலர் பள்ளியை பாருங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தாலும் சரி, மறுநாள் புதன்கிழமை பார்த்தாலும் சரி. புதன்கிழமை காலையில் தண்ணியை தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, வீட்டில் வச்சு இந்த தண்ணி கெண்டியில் உள்ள தண்ணியை அந்நேரம் வெள்ளை கலர் பள்ளியை பார்த்தாலும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வெள்ளை கலர் பள்ளியை பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி லட்சுமி தாயே நமக, அஷ்டலட்சுமி நமகன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாறுதல் இருக்கும். சரியா? பள்ளி வந்து மகாலட்சுமியோட அம்சம். பள்ளி வந்து மகாலட்சுமி அம்சமாக பார்க்கப்படுகிறது. எல்லா நேரத்தையும் பள்ளி பார்க்க முடியாது, எல்லார் வீட்லேயும் பார்க்க முடியாது. சிலர் வீட்டில் தான் பள்ளியை பார்க்க முடியும். அது மஞ்சள் கலர் பள்ளியை பார்த்தீங்கன்னா மிக நல்லது. வெள்ளை மஞ்சள், வெளிர் மஞ்சள், மூணு சாய்ஸு. இதில் எதை பார்த்தாலும் சரி மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும்.
சரியா? சில பேர் உடனே கமெண்ட்ஸ் போடுவாங்க, என் வீட்டில் ரெண்டு பல்லி விளையாண்டுட்டு இருக்கு சார், செவத்தில் லைட்டு டியூப்லைட் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு, ஆனால் எனக்கு ஒன்றும் வர மாட்டேங்குது சார், காசு வர மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பள்ளியை மட்டும் பார்த்தா போதாது, அதுக்குண்டான வழிபாடு பண்ணணும். வீட்டில் முதல் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். சரியா? இந்த பள்ளி பார்க்குறது மற்றதெல்லாம் சகுனம், அதெல்லாம் ஒரு சாஸ்திரத்துக்கு உட்பட்டது. பள்ளி சாஸ்திரம்னு தனியாக இருக்குது, அதெல்லாம் உட்பட்டது. ஆனால் தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் பார்க்கணும். எந்த அளவுக்கு இறைவனை வந்து மனசில் ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம பார்வையில் விசாலம் இருக்கும். நம்ம பார்க்குற விதம் மாறுபடும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அந்த மனதால் உடலால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்குறதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக மாறிடும். சரியா? எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எல்லாராலையும் செய்ய முடியாது. ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க வந்து வேறு சிந்தனையில் இருப்பாங்க. சரியா? அதனால் வயதுக்கேற்ற மாதிரி தான் புத்தி இருக்கும். ஆனால் சில பேர் வந்து கொஞ்சம் வயசுலேயே பழுத்துருவாங்க, ஞான பழமாயிருவாங்க, பக்த மார்க்கண்டேன் ஆயிடுவாங்க. சரியா? ஞான சம்மதன் ஆயிடுவாங்க. கொஞ்சம் வயசுலேயே சில பேர் பக்தி மார்க்கத்தில் போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் எல்லாமே ஈஸியாக இருக்கும். நான் இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வார்த்தை சொன்னாலே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு வாசகம் திருவாசகமாக போயிடும். சில பேருக்கு ரொம்ப சொல்லணும். சரியா நேர்களே? ஓகே, அதெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. நிலைப்பாடை மாற்றிட்டிங்கன்னா எல்லாமே சரியாக வரும். அடுத்தடுத்து நல்ல நாளாக இருக்குது. இதுக்கு எப்படி தம்மையில் போடணும்னு தெரியல, போடுறேன். சரியா? தீபாவளிக்கு பின்னாடி பள்ளியை பார்த்தா யோகம்னு போடுறேன், ஏதோ ஒன்று போடுறேன். இப்படி போட்டாலும் சரி, நல்ல கருத்துக்கள் தான் சொல்லுவேன். கண்டென்ட் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி பதினொன்று இந்த பூஜை பண்ணிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேர்களே. அடுத்து முடிஞ்சால் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறேன், இல்லைன்னா இதே தீபாவளி வீடியோவை நினச்சிக்கோங்க. அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரேவதி உத்திரட்டாதி புரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேகாரிக்கத்துடன் தீர்க்காலுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.